எனக்கு வந்து கம்மி தாம்மா.
என்ன பண்ணிட்டு
35 சொன்னீங்கல்ல, 34.
35 வயசு.
இல்லையா?
ஐயோ அது கலரு நம்பாதீங்க நம்பாதீங்க.
அது நீயே தட்டலாம்ல. ஐயோ அது கலரு
என்ன கலரு?
கருப்பு colour.
Okay bye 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 bye.
okay bye bye அண்ணா. சரி ஓகேண்ணா ஓகேண்ணா.
மணி வேற எங்கனா போய் பாருப்பா, கொஞ்சம் ஜாலியா போகுது. நீ வேற டேய் அடிக்கிறது.
ஓய்.
டை அடிக்கிற சிவா.
ஆ.
நான் 32 இல்லை, 33 சொல்லலாம் நினைச்சேன்.
ராமசாமி ப்ரோ உங்களுக்கு என்ன வயசு? என்னை விட சின்ன பையனா பெரிய பையனா?
ஓ 34மா. வர்ஷா என்ன சாப்பிட போறீங்க night?
Hi Saravanan hi.
Muthu hi. Saravanakumar hi.
Okay நீங்க ஹாய் சொல்றீங்க, நாங்க பாய் சொல்லலாமான்னு நினைச்சிட்டு இருக்கோம். லாஸ்ட் வரைக்கும் நாங்க கேட்ட இதுக்கு பதில் சொல்லவே இல்லை.
எந்த கோவிலுக்கு போறீங்க?
எந்த கோயிலுக்கு போறீங்க அண்ணா அக்கா?
சிவன் கோயிலுக்குமா?
சிவன் கோயில்.
ம்,
அன்பே சிவம்.
சிவன் கோவிலுக்கு.
என் நாட்டுடைய ஹலோ வணக்கம் வந்தான் அக்காவுக்கு மாமாவுக்கு இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
பாரிஜா அக்கா, ராஜா மாமியார்.
தஞ்சாவூரிலிருந்து பிரகாஷ்.
தஞ்சாவூரிலிருந்து பிரகாஷ். வணக்கம் பிரகாஷ், எப்படி இருக்கீங்க?
அப்படியா? பாரிஜாத அக்கா, ராஜா மாமா, பிரகாஷ், தஞ்சாவூர். ஹாய் மீடியா.
நம்ம ஷேப்பே இல்லாத மாதிரி வெடிக்கிற மாதிரி
ஐஷ் அப்படித்தாண்டி இருக்கு மாவே, அப்படிதான் வரும்.
வயிறு வலிக்கு அக்கா, நான் ஒன்று சொல்லலாம், அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னு தெரியல.
பரவாயில்ல தேய் இன்னைக்கு. வயிறு வலி அக்கா, நான் ஒன்றும் செய்யலைன்றாங்க. அம்மா வந்து என்ன பண்றாங்கன்னு தெரியல அக்கா. ம், ஓகேம்மா.
கோயில் நேம் அது ஏதோ ஒரு சிவன் ஆச்சா.
கோவில் நேம் ஏகாந்தரா?
அம்மா, இது இவ்வளோ சைஸ் பாருமா.
அடிக்கடி போயிருக்கேன் ப்ரோ. திடீர்னு கோயில் பேர் கேட்டீங்களா?
தெரியல என்னம்மா. ஆ ஓகே.
ஏகாதீஸ்வரரா? ஏகாதீஸ்வரர்,
கோவில். ஆமா,
ரொம்ப திக்கா இருக்கிற மாதிரி இருக்கா பாருங்க.
ஏகாதீஸ்வரர், ஏகாதீஸ்வரர்.
கொஞ்சம் தேய்ச்சி கொன்னு கொஞ்சம் தேய்.
வாயில வரல எனக்கு கரெக்டா.
ஆமா அக்கா. அண்ணா சாப்பிட்டீங்களா?
சாப்பிடணும் இனிமேட்டு தான்.
முத்து இனிமேதான் சாப்பிடணும். முத்து விஜி
நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
அம்மா, எனக்கு தூக்கமா வருதுமா.
மாமா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா மாமா?
தூக்கம் வருதா? இதோ கொஞ்ச நேரம் போ, வெங்காயம் தக்காளி எடுத்துட்டு வா, வெட்டுறேன்.
நாங்க சூப்பரா இருக்கிறோம், நீங்க எப்படி இருக்கீங்க பிரகாஷ்? ஜோடி சூப்பர், நன்றி.
போ ஜோடி சூப்பர்.
ஜாலியா காப்புல் நீங்க.
ஜாலியா கப்பல் நீங்க.
நன்றி நன்றி அக்கா.
சரவணன் நன்றி. அக்கா லைவ் மாடலா வாங்க.
லைவ் மாடல் அது வாங்க,
அக்கா லைவ் மாடலா வாங்க. அக்கா லைவ் மாடலா அப்படின்னா
மாடர்ன் ட்ரெஸ்ல வாங்கன்றாங்களா?
லைவ் மாடலா வாங்க.
லைவ்ல இரு. ம்.
ஆ
ஓகே.
லைவ்ல இருக்கும் அனைவருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.
<laughs>
எத்தனை வெங்காயம், எத்தனை
வாழ்த்துக்கள் பிஜிலி அண்ணா
பிஜிலி ப்ரோ வணக்கம்
தக்காளிமா?
வணக்கம்.
வணக்கம், நன்றி நன்றி.
ஆ.
எத்தனை வெங்காயம், எத்தனை தக்காளி?
நான் நல்லா இருக்கிறேன் மாமா.
சும்மா ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி.
ஓகே, இன்னைக்கு சிவராத்திரிக்கு அப்படின்னா அந்த பெரிய கோயில்ல நல்லா விசேஷமா இருக்கும்.
எனக்கு தூக்கம் வருது.
டெய்லி யாரு நீங்க எல்லாம்
டேய், யார் நீங்க எல்லாம்?
எங்க இருந்துடா வரீங்க?
எங்க இருந்துடா வரீங்க? செங்கல்பட்டுல இருந்து வரோம்.
என்னம்மா சப்பாத்தி இவ்வளோ?
நம்மளதான் கேக்குறாரா ப்ரோ?
ம்.
நானும் ஏதோ பேட் கமெண்ட் போடுறவங்கள திட்டுறீங்களோன்னு நினைச்சேன்.
<laughs>
உம்முன்னு இருக்கீங்க. சல்மான்.
செங்கல்பட்டுல இரு. ம். செங்கல்பட்டுல இருந்து.
யார், ராமசாமியா?
ராமசாமி.
அப்படியா?
உங்களுக்கு 100 இயர்ஸ் வாழ்த்துக்கள். சரவணகுமார் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
ஓகே, முடிச்சுக்கலாமா அப்போ?
சரி ஓகே ப்ரோ, எல்லாரும் நாளை சந்திக்கலாம். நாளை 11 மணி லைவ் வருகிறோம். நாளைக்கு தாலி விரிச்சி
போச்சு.
போட்டு ஜீன்ஸ்
தல விரிச்சி போட்டு அழிச்சிட்டாங்களா?
தலை விரிச்சு போட்டு, ஜீன்ஸ் பேண்ட் போட்டு, டி ஷர்ட் போட்டு, எல்லாம் போட்டு போட்டு.
போட்டு ஜீன்ஸ் பேண்ட் போட்டு, டிஷர்ட் போட்டு, எல்லாம் போட்டு வரமாட்டேன் லைவ். ஏன்னா என்கிட்ட இல்ல. பாய் பாய்.
பாய் பாய், நன்றி ராமசாமி ப்ரோ. அப்புறம் லைவில் வந்த அனைவருக்கும் நன்றி. இத்துடன் இந்த லைவை முடித்துக்கொண்டு செல்பவர்கள் Siva.Kannithai. Okay bye.
okay. இந்த டாபிக் என்னன்னா,
நான் வாங்கி தரேன்.
டாபிக் பத்தி சொல்லிரணும்ல. இப்ப எனக்கு ஓகே. நெறைய பெண்கள் வந்து புடிக்காத வாழ்க்கையிலயும் இருக்கதான் செய்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் ஒரே மாரி இப்படியும் சொல்ல முடியாது, அப்படியும் சொல்ல முடியாது. கடவுள் கொடுத்த வரம், இன்னொன்னு கணவன் அமைவதும் இறைவன் கொடுத்த வரம்ன்ன மாரி மனைவி அமைது இது வந்து நான் மாத்தி சொல்றேன். எல்லாம் அது மாரி இருந்தா நல்லாருக்கும்.
ஆலி பேட்டியா?